குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. ஆஸ்ட்ரோ குரு அருள் மயிலம் முத்து உங்களோடு. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பாவக காரகத்துவங்களின் அப்படிங்கிற வரிசையில் முதல் பாவகம், அதாவது லக்ன பாவகத்தின் காரகத்துவங்களையும் அந்த காரகத்துவங்களை எப்படி நாம் வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிற சிறு சிறு விளக்கங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். இந்த கார காரகத்துவங்களை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன விளக்கங்கள், அதாவது வந்து எது போன்ற தன்மையில் லக்னம் அமையக்கூடாது, எது போன்ற தன்மையில் லக்னம் அமைந்திருந்தால் சிறப்பு அப்படிங்கிறத ஒரு சிறு பதிவாக நம்ம வந்து பார்த்துக்குவோம். அதற்கு முன்னாடி இந்த பதிவை கேட்கின்ற அன்பர்கள் அல்லது பார்க்கின்ற அன்பர்கள் முடிந்தவரை ஒரு பேப்பர், நோட்டு, பென்சிலு, பேனா இப்படி எடுத்து வச்சு குறிப்பு எடுத்து வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் சொல்கிறது உங்கள் மனசில் பதியும். திரும்பவும் நீங்கள் வாசிக்கின்ற பொழுது இது சரி அப்படிங்கிற ஒரு மனோநிலை உங்களுக்கு வரணும். அதற்காக தான் ரொம்ப ஒரு எஃபெக்ட் போட்டு தான் எதெல்லாம் முக்கியமானதோ, எதெல்லாம் தவிர்க்க முடியாததோ, எதெல்லாம் நம்ம வந்து கையாளுகின்றோமோ அந்த பாவக காரகத்துவங்களையும் விளக்கங்களையும் உங்களுக்காக வந்து இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். ஆக பார்வையாளர்கள் முழுமையாக பயனடையணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால் அன்பர்கள் ஒரு நோட்டு பேனா எடுத்து எழுதிக்கிங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பரிந்துரை. இப்போது லக்னம் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருவோம். லக்னத்தை பொறுத்தவரையிலும் சுப கிரகங்களின் வீடுகளில் லக்னம் அமைவது சிறப்புங்க. அதாவது வந்து சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் குரு பகவான், அடுத்ததாக சுக்கிர பகவான், அடுத்ததாக புத பகவான், அடுத்ததாக வளர்பிறை சந்திர பகவான். இவர்களின் ராசிகளில் லக்னம் அமைவது முதல் தரமான சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா எந்தெந்த வீடுகள் வரும் அப்படின்னாக்கா, குரு பகவானுடைய வீடுகள் மீனம், தனுசு. அடுத்ததாக சுக்கிர பகவானுடைய வீடுகள் ரிஷபம், துலாம். புத பகவானுடைய ராசிகள் மிதுனம், கன்னி. சந்திர பகவானுடைய கடகராசி. இந்த ராசிகளில் லக்னம் அமைவது சிறப்பு அப்படிங்கிறத மைண்டில் எழுதி வச்சுக்கிங்க. அடுத்ததாக லக்னத்தில் இயற்கை சுபர்கள் அப்படிங்கிறவங்க லக்னத்தில் இருக்க பெற்றால் சிறப்பு. கூடுதலாக லக்னத்தின் எந்த லக்னமாக அமைகின்றதோ அந்த லக்னத்தின் கேந்திர கோணாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய யோகாதிபதிகள் அமர்வதும் சிறப்பு. அதாவது வந்து ஐந்து ஒன்பது பதினொன்றுக்குரியவர்கள் இவங்க எல்லாமே வந்து யோகத்தை செய்யக்கூடியவர்கள். இவர்கள் அந்த லக்னங்களில் அமர்வது அந்த லக்னத்துக்கு மேலும் சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் அந்த ஜாதகம் ஒரு டிக் அடிச்சிடுங்க, சூப்பர் அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னத்தின் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒருவர் இருப்பதே வந்து சிறப்பில்லை. ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்கள் சேர்ந்து இருப்பது அந்த ஜாதகத்திற்கு பின்னடைவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து பாவர்கள் என்று சொல்லக்கூடிய இயற்கை பாவர்கள் சனீஸ்வர பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், கேது பகவான், சூரிய பகவான் இவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் லக்னத்தின் அட்டமபாவத்தில் இருப்பது அந்த ஜாதகத்திற்கு பின்னடைவு அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக லக்னத்தை பொறுத்தவரையிலும் பாபகர்த்தாரி தோஷத்தில் அமையக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி, முக்கியமான விதி இந்த விதி. பாவகர்த்தாரி தோஷம் அப்படிங்கிறது லக்னத்திற்கு இருபுறமும் பாவகிரகங்கள் நின்று லக்னத்தை பலவீனமடைய செய்வது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்த்துருவோம். ஒரு ரிஷப லக்னம் அப்படின்ற ஒரு லக்னத்தை நீங்கள் எழுதிங்க. ரிஷப லக்னத்திற்கு அடுத்த வீடு மிதுனம். இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்கா மேஷம். இந்த மேஷ ராசியிலையும் மிதுன ராசியிலையும் உதாரணமாக வந்து பாவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ராகு ஒரு வீட்லேயோ அல்லது இன்னொரு வீட்டில் வந்து ஒரு செவ்வாய், இப்படி பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த லக்னத்தின் இரு ராசிகளிலும் அமர்ந்து விட்டால் அது பாவகர்த்தாரி தோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. அப்படி அமைவது வந்து அந்த லக்னத்தின் சிறப்பு தன்மையை பலவீனம் அடைய செய்கிறது அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கிங்க. லக்னம் அப்படிங்கிறது சந்தியில் நிற்கக்கூடாது. அதாவது லக்ன சந்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, ஒரு ராசியில் முதல் மூன்று புள்ளி இருபது பாகை, அதாவது வந்து ஒரு நட்சத்திர பாதம் அப்படின்னு எடுத்துங்களேன், முதல் நட்சத்திர பாதத்தில் லக்னம் நிற்பது அது சிறப்பு இல்லை. அதே போல் அந்த ராசியின் கடைநிலை பாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கடைசி பாதம், அதாவது வந்து ஒன்பதாவது பாதம், அந்த பாதத்தில் லக்னம் நின்ற புள்ளி அமைவதும் சிறப்பில்லை. இந்த ரெண்டு தன்மையில் எந்த தன்மையில் லக்னம் நின்ற புள்ளி அமைந்தாலும், அதாவது வந்து ஒரு ராசியின் முதல் பாதத்திலும் கடைசி பாதமான ஒன்பதாவது பாதத்திலும் லக்ன புள்ளி நிற்பது லக்ன சந்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பை பெறுகின்றது. இப்படி லக்ன சந்தியில் லக்னம் அமைவது சிறப்பில்லை அப்படிங்கிறத நாம் மனசில் வச்சுக்கிட்டால் போதுமானது. இதையும் வந்து நீங்கள் வந்து எழுதி வைத்து கொள்ளுங்கள். இப்போது மேலே வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இப்படி அமையக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து தெளிவுபடுத்தியிருக்கோம். அதாவது வந்து லக்னத்திற்கு எட்டில் வந்து பாவக்கோள்கள் நிற்கக்கூடாது, லக்னம் பாவகத்திரியில் நிற்கக்கூடாது, லக்னம் சந்தியில் நிற்கக்கூடாது. இப்படி சில விஷயங்களை வந்து இது இந்த மாதிரி இருந்தால் சிறப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதை எல்லாத்தையும் எழுதி வச்சு நீங்கள் வாசித்து பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கின்ற ஜாதகங்களில் அப்ளை பண்ணி பாருங்கள். அதனுடைய தன்மை எப்படி இருக்குது, அந்த ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குதுன்றத அப்ளை பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கு சில விஷயங்கள் புலப்படும். அடுத்ததாக இந்த ல லக்ன பாவகத்தின் காரகத்துவங்களை இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இதையும் வந்து நல்லா நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சிங்க, சிறப்பாக உங்களுக்கு வந்து பயன்படும். லக்னம் அப்படிங்கிறத நம்ம அந்த பாவகத்துக்குள்ளே வந்துட்டாலே லக்னம் என்பது ஜாதகர் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்பயுமே வந்து மறந்துடக்கூடாது நண்பர்களே. லக்னம் என்பது ஜாதகர், இதுதான் முதல் காரகத்துவம். அடுத்ததாக லக்னம் என்பது ஜாதகரின் சிந்தனை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிங்க. அடுத்தடுத்த காரகத்துவங்களை சொல்கிறேன், அப்படியே எழுதி இங்கே வரிசையாக முதல்ல இருந்து திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். ஜாதகர், அடுத்தது சிந்தனை, குணம், நிறம், உயரம், இருப்பிடம், ஆசை, ஆன்மீகம், கௌரவம், அந்தஸ்து, புகழ், தர்ம சிந்தனை, ஆரோக்கியம், ஆயுள், தலை. இந்த தலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இது வந்து உறுப்புள்ள ஒரு ஒரு பாவகமும் ஒரு ஒரு உறுப்பை சுட்டி காட்டும். அந்த வகையில் வந்து லக்ன பாவகம் சுட்டி காட்டும் உடல் உறுப்புகளில் தலை அப்படிங்கிறத வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. கூடவே வந்து மூளை அப்படிங்கிறதையும் நாம் வந்து சேர்த்து ஆய்வு செய்யுங்க. தலை அப்படிங்கிறதோடு நிறுத்திடாமல் அதில் வந்து மூளை அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சேர்த்து ஆய்வு செய்தோம் அப்படின்னாக்கா சிறப்பு அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இப்போது இது வந்து ஒரு லக்ன பாவத்தை வந்து நாம் வந்து சிந்திக்கின்ற பொழுது, அதை ஆய்வு செய்கின்ற பொழுது கொடுக்கப்பட்ட இந்த காரகத்துவங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரகத்துவங்கள். இதை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஒரு ஜாதகத்தின் எண்பது தொண்ணூறு சதவீதம் நாம் வந்து அதன் அதனுடைய மேன்மையையோ அல்லது உயர்வு பெறுமா, இந்த ஜாதகத்தின் தன்மை என்ன, இதனுடைய போக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு எண்பது சதவீதத்துக்கும் மேலே நம்ம வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஆக லக்ன பாவகம் அப்படிங்கிறது அதி முக்கியமானது. எல்லா விஷயங்களையும் இதை கொண்டு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வருகின்றோம். அது அதிக முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு தன்மையுடைய ஒரு பாவகம் அப்படின்னாக்கா லக்ன பாவகம் தான். இப்போது இதை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு பலனை எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம சின்ன சின்ன ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து பார்ப்போம். இப்போது ஜாதகரின் இருப்பிடம் அப்படின்ட்டு ஒரு காரகத்துவம் கொடுத்துருக்கோம். அப்போது ஜாதகர் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இப்போது லக்னாதிபதியை பொறுத்தவரையிலும் அது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தை பார்க்குறோம், அந்த லக்னாதிபதி பார்க்குறோம், எங்கே இருக்கிறாருன்னு பார்க்குறோம். அவரை பொறுத்தவரையிலும் ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மறைவு ஸ்தானங்களில் இருந்தார் அப்படின்னாக்கா ஜாதகர் வந்து பிறந்த ஊரை விட்டும் அதே போல் வந்து உறவுகளை விட்டும் வெளி இடங்களில் வசிப்பார் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து அதனுடைய நிலைப்பாடு. அப்போது ஜாதகர் வந்து உறவுகளோடு சேர்ந்துருக்க மாட்டார், உள்ளூரில் இருக்க மாட்டார், பிறந்த ஊரில் இருக்க மாட்டார், வெளியிடம் வாசம் செய்யும் அன்பராக இருப்பார் அப்படின்றத நம்ம வந்து பர்ஃபெக்டாக சொல்லலாம். ஆக இருப்பிடம் அப்படிங்கிறதுக்கான ஆய்வின் பலன் இதுதான். அடுத்ததாக ஜாதகரின் ஆரோக்கியம். அதாவது வந்து ஜாதகருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு உடல் அமைப்பாக அல்லது வந்து கொஞ்சம் நோய் நொடியோட எதனா வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஆய்வு செய்யலாம். அவருக்கு உடல் உபாதைகள் இருக்குதா, நல்ல ஒரு கட்டுக்கோப்பான ஆரோக்கியமான உடம்போடு திகழ்கிறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து ஆய்வு செய்யலாம். இதில் வந்து ஆரோக்கிய குறைவு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னாக்கா முதல்ல வந்து அந்த ஆரோக்கிய குறைவுக்கான காரக கிரகம் லக்னத்தோடும் லக்ன லக்னாதிபதியோடும் தொடர்பு பெறணும். காரக கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா பிணி நோய் இந்த விஷயத்திற்கான காரக கிரகமாக சனீஸ்வர பகவான் அவருடைய தொடர்பு. அடுத்ததாக பாவகம் அப்படின்ற ஒரு தொடர்பும் நம்ம இதுவும் கூட வந்து சேர்த்து பார்க்கணும். பாவக தொடர்பு அப்படின்னும் போது ஆறாம் இடம், அதுதான் வந்து நோயை சொல்லக்கூடிய இடமாக பாவகமாக திகழ்கின்றது. அப்போது இந்த இரண்டும் சேர்ந்து லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் கிடைக்கின்ற பொழுது அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக இந்த ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்தவரையிலும் சந்திர பகவானின் நிலையும் நம்ம வந்து கூடுதலாக வந்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். சந்திர பகவானுக்கு வந்து சனீஸ்வர பகவானின் தொடர்பு ஏற்படுமாயின் அவங்களுக்கும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆய்வுகளில் பொருத்தி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஆக இந்த இரண்டு நிலைப்பாட்டையும் நம்ம வந்து கூர்ந்து கவனித்து விட்டோம்னாலே ஒருத்தவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, உடல் உபாதைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த விதிகள் சிறப்பாக நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து காட்டிடும். அடுத்தது ஆயுள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் ஒரு ஜாதகரின் ஆயுளை பொறுத்தவரையிலும் லக்ன பாவத்தை கொண்டு ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து தீர்மானித்து விடலாம். எப்படி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்கா, லக்னாதிபதி வந்து ஆட்சி, உச்சம், அடுத்ததாக வந்து கேந்திர கோணங்களில் லக்னாதிபதி இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க, அவங்களுக்கு வந்து ஆயுள் வந்து நல்ல ஆயுள் உண்டு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துடலாம். அப்போது ஆயுள் உண்டு, நல்ல ஆயுள் அப்படின்ற தீர்க்காயுள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து லக்னாதிபதி கேந்திர கோணங்களில் இருப்பது மிக சிறப்பு, ஆட்சி உச்சம் பெறுவது மிக சிறப்பு அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கிங்க. லக்னாதிபதியின் நிறம் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கே வந்து என்ன கலரில் இருப்பார் அப்படின்ட்டு, இல்லை ஒரு சில நேரங்களில் நம்ம ஜாதகங்களை ஆய்வு செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுடைய அந்த நிறம் அல்லது அந்த அழகு, அந்த வசீகரம் அப்படிங்கிறது இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு வந்து மனசுலேயே படும். அப்போது அந்த நேரத்தில் நம்ம சொல்லலை அப்படின்னாக்கும் ஜாதகர் கிளம்பிட்டது பலன் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து ஆய்வு பண்ணுவோம். சிலருக்கு அந்த ஒரு சிந்தனை வருவது உண்டு. அப்படி ஒ ஒருத்தருடைய நிறத்தை பற்றி சொல்லணும். உதாரணமாக வந்து ஒரு வரன் பார்க்குறாங்க அல்லது ஒரு வது பார்க்குறாங்க. இப்போ வந்து திருமண காலத்தில் வந்து கேட்கக்கூடியது, எனக்கு வரும் வாழ்க்கை துணை வந்து நல்லா கலராக இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளை வந்து முன் வைப்பாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த ஒரு லக்னம் அப்படிங்கிறது வந்து அதை வந்து மெயினாக வந்து டிசைட் பண்ணுது. இப்போது லக்னம் அப்படிங்கிறது எந்த கிரகத்தின் ராசியாக இருக்கின்றது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துங்க. அதாவது வந்து துலாம், ரிஷபம், கடகம் இந்த மூன்று ராசிகளின் அதிபதிகளும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெண்மை நிறத்தை சொல்லக்கூடியவங்க. இந்த மூன்று ராசிகளின் நிறமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெள்ளையை சொல்லக்கூடியது. ஆக இது போன்று அந்த வெண்மை, சிவப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டை சுட்டி காட்டக்கூடிய ராசிகளில் லக்னம் இருக்கின்ற பொழுது ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து இவங்க சிவப்பாக இருப்பாங்க, வெள்ளையாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடலாம். இதில் சிகப்பை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா செவ்வாயும் சூரிய பகவானும். அப்போது அந்த ராசிலையும் நீங்கள் கூட வந்து சேர்த்துங்க. மேஷம், விருச்சிகம், அடுத்ததாக சூரிய பகவானுடைய ராசி அப்படிங்கிறது வந்து சிம்மம். இப்போது இது எல்லாமே வந்து இதில் கருப்பாக வந்து பிறக்கத்தே இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்டு நமக்குள்ளே வருது இல்லையா? அப்போ ஜாதகம் பார்க்கும்போது கூட நம்ம பார்ப்போம், இந்த ராசியில் வந்து சிவப்பு வெள்ளைன்னு சுட்டி காட்டுது, ஆனால் இவர் கருப்பாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். அப்போது அதற்கான காரணத்தை நம்ம வந்து உடனடியாக வந்து ஆய்வு பண்ணணும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா, லக்னத்தோடு வந்து அந்த கருமை நிறத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள் சம்மந்தப்பட்டுடுச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து கருப்பாக தான் இருப்பாங்க. உதாரணமாக வந்து இப்போது வந்து சனீஸ்வர பகவான், ராகு, கேது இப்படி வந்து கருமை நிறத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள் அந்த லக்னத்தோட சம்மந்தப்பட்டுடுச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த வெண்மை சிகப்பு அப்படிங்கிறது இல்லாமல் மாநிறம், கருப்பு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை அது வந்து தொட்டுடும். இதில் ரொம்ப முக்கியமாக கூர்ந்து கவனிக்க வேண்டியது லக்னம் நின்ற புள்ளி. அந்த லக்னம் நின்ற புள்ளி வந்து செவ்வாய் பகவானோடது, அடுத்ததாக சூரிய பகவானோடது, சுக்கிர பகவானுடையது, சந்திர பகவானுடையது. இந்த நால்வரின் நட்சத்திரங்களில் நின்றுடுச்சு அப்படின்னாக்கா மேக்சிமம் அவங்க வந்து சிவப்பாக இருப்பாங்க அல்லது வெள்ளையாக இருப்பாங்க. அப்படி நின்றும் சில நேரங்களில் வந்து அவங்க வந்து மாநிறமாக இருக்கிறாங்க, கருப்பாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா வக்ரகிரகங்களின் தொடர்பு, சனீஸ்வர பகவானின் தொடர்பு. வக்ரம் அப்படிங்கிறது ரிவேஸ், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போது சிவப்பாக இருக்கிறாருன்னு நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னாக்கா அங்கே வக்ரகிரகங்களின் தொடர்பு வந்துடுச்சுனாக்கா அது ரிவேஸில் மாற்றி விட்டுரும். அப்போது அதற்கு எதிர்மறையான கலரை கொடுத்துடுது. சனீஸ்வர பகவானை பொறுத்தவரையிலும் அவர் இயல்பாகவே வந்து கருமை நிறம். இப்படி கொஞ்சம் கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னாக்கா இந்த நிறத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துடலாம் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அடுத்ததாக இதே விஷயத்தை தான் வந்து நம்ம வந்து திருமணத்தின் போது யாராவது வந்து எனக்கு வரப்போக வாழ்க்கை துணை சிவப்பாக இருக்குமா கருப்பாக இருக்குமா அப்படின்னு ஒரு கலரை பற்றி கேட்குறாங்க அப்படின்னாக்கா ஏழாம் பாவகத்தை பாருங்கள். ஏழாம் பாவகத்தில் முதல்ல வந்து நிற்கிற கிரகத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. அந்த ஏழாம் பாவகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் பாவகத்தில் எந்த கிரகம் நிற்கிதுன்றதோ அந்த கிரகத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. அந்த கிரகம் சுட்டி காட்டும் கலரை நீங்கள் வந்து முதல்ல வந்து அதற்கு வந்து முதல் ப்ரியாரிட்டி கொடுங்க. உதாரணமாக வந்து ஒரு மீன லக்னம், ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க. அப்போது சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால முதல்ல வந்து வருகின்ற கலத்திரம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து வெள்ளையாக தான் இருப்பாங்க அப்படின்றத சொன்னோம் அப்படின்னாக்கா மிக சரியாக இருக்கும். இப்போ சொன்ன விஷயங்களை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து அது சரி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எட்டும். ஆக இந்த பதிவில் வந்து லக்ன பாவகத்தின் காரகத்துவங்களையும் அதன் விளக்கங்களையும் உங்களோடு பகிர்ந்துள்ளேன். இந்த பதிவுகள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள், வணக்கம்.